இயேசுவின் ஊழியத்தை செய்வோம் ப்ரோ. சொல்லுங்க. விழுந்து ஒருத்தன் விழுந்து போயிட்டான், ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான்னா குழிய தோண்டாத. ஆமேன்னு சொல்லுங்க. அவனை தூக்கி விடுறதுக்கும் அவனை ஜீவன் கொடுக்கறதுக்கும் அவனை மறுபடியும் எழுப்பி விடுறதுக்கு தான் ஒன்னு எண்ணி ரட்சித்திருக்கிறார். ஒரு ஆமென், ஆமென். Are you ready? குறை சொல்ல மாட்டோம், அட குத்தம் சொல்ல மாட்டோம், மத்தவன தலையில கொட்ட மாட்டோம் ப்ரோ. ஓ விழுந்து போனா தூக்குவோம் ப்ரோ. இயேசுவின் ஊழியத்தை செய்வேன் ப்ரோ. சொல்லுங்க. நாங்க வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி, நாங்க வேற. Come on, சத்தமா. நாங்க நாங்க வேற மாதிரி ப்ரோ. Rock it together. நாங்க வேற மாதிரி ப்ரோ. நாங்க வேற மாதிரி ப்ரோ. நாங்க வேற மாதிரி ப்ரோ. எப்படி இருக்கு பாட்டு? வண்டர்ஃபுல். உங்க எல்லாரும் கால்லயும் விழுந்து கேட்கிறேன், வாலிபர்களை தூக்கி விடுங்க. உலகத்துல இருக்கிறவன் திறமையை பார்த்து அவன் அழகா இருக்கானா, என்ன ஜாதியோ, என்ன கலரோ, என்ன முகமோ, என்ன மோரக்கட்டையோ, ம் அவனை தூக்கி விடுறான். ஆனா நம்ம ஆட்கள் குறை சொல்லியே மற்றவனை கிண்டி பிரசங்கம் பண்ணியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். சூப்பர், ஆமேன்னு சொல்லுங்க பிரதர். இங்க இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சி அண்ணன் அக்காளுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களெல்லாம் என்னைய விட அதிகமா பயன்படுத்துவாரு. அடகோர சொல்ல மாட்டோம், அடகுத்தம் சொல்ல மாட்டோம், மத்தவன தலையில கொட்ட மாட்டோம் ப்ரோ. சொல்ல மற்றவன மற்றவன தலையில கொட்ட சொல்லு. ஈட்டியும் பட்டயமும் எனக்கு இல்ல ப்ரோ. இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமத்தில் தூக்கிடுவேன் ப்ரோ. ஹே, நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க வேற மாதிரி ப்ரோ. கோ, நாங்க வேற மாதிரி ப்ரோ. ஹே, நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க வேற மாதிரி ப்ரோ. நல்லா கை தட்டி ஸ்பீலங்க. நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க வேற மாதிரி ப்ரோ. ஹே, நாங்க வேற மாதிரி ப்ரோ.
John Jebaraj எடுத்தோன்னா மைக்கை பிடிச்சிட்டு மேடைக்கு வந்துட்டாரு. ஜான் ஜெபராஜ் நிறைய காணிக்கை கொடுத்தாதான் ஊழியம் பண்ணுவார். சோறு இல்லாமல் ஊழியம் பண்ணியிருக்கேன். தெரு தெருவா நடந்து ஊழியம் பண்ணியிருக்கேன். ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்க ஊழியம் செஞ்சதுக்கு இந்தியாவில். பைபிள் காலேஜில் பட்டினி கிடந்திருக்கேன். ஆனால் ஆண்டவர் என் வாழ்க்கையில் செய்கிறத நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். என் குடும்பத்தில் ரெண்டு பூர்வீகம். எங்கள் அப்பா வழி சொந்தம், எங்கள் அம்மா வழி சொந்தம். எங்கள் அப்பா வழி சொந்தம் வேதநாயக சாஸ்திரியார் அவங்க குடும்பம். எங்கள் அம்மா வழி சொந்தம் எல்லாம் இஸ்லாமியர்கள், முஸ்லிம்ஸ். நான் எங்கே போனாலும் மைக்கை பிடிச்சி நான் வேதநாயக சாஸ்திரியார் பேரன், ஒரு வழி சொந்தம்னு சொல்ல மாட்டேன். நான் சொல்கிறது ஒரு இஸ்லாமிய தாயின் வயிற்றுல பிறந்தவன் நான். ஏன்னா அந்த சாட்சி தான் அநேகரை ஆண்டவர் பக்கத்தில் கொண்டு வரும். ராமேன்னு சொல்லுங்க. I want to thank the whole team. Mummy, would you please stand up for a minute? Why don't you clap your hands for her? Saint Peter's Church! எங்க இங்க இருக்கிற சென்ட் பீட்டர்ஸ் வாலிபர்களுக்காக, மம்மி பத்மநாபன் அவருடைய குடும்பத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் அவர்களோடு வன்னிக்கு ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். ட்ரெயின்ல, ஸ்ரீலங்கா ட்ரெயின்ல போனா கிட்னி வாய் வழியா வெளியே வந்துடும். ம் அங்க இருக்கிற காமன் டாய்லெட் எல்லாரும் யூஸ் பண்ணி ஒரே பெட்ரூம்ல படுத்திருக்கிறோம். ஏன்னா எனக்கு நீங்க கான்சர்ட் மட்டும் தான் ஜான் ஜெபராஜ் பண்ணுவார். No no no. வன்னிக்கு நாங்கள் ஊழியத்துக்கு போயிருக்கிறோம், வெயிலில் ஊழியம் பண்ணியிருக்கிறோம். பிரபாகரன் வீட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த பிள்ளைகள் பாவம். இங்கே இருக்கிற சென்ட் பீட்டர்ஸ் வாலிபர்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். வெக்கப்படாம நடு ரோட்டில் நாடகம் போட்டு டான்ஸ் ஆடி சுவிசேஷம் சொல்ற பிள்ளைகள் இவங்கெல்லாம். நல்ல சாப்பாடு இல்லாம, தூங்குறதுக்கு பெட் இல்லாம விடிய விடிய முழிச்சிருந்து நாங்கெல்லாம் ஊழியம் பண்ணி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வண்டியில ஊழியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனேன், ஒரு மாசம் காய்ச்சல் அந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ம் இதை சொல்லியே ஆகணும். இந்த வீடியோலாம் நிறைய இடத்துக்கு போகும், அதனால தான் சொல்றேன். நான் மேடையில் யாரையும் குறை சொல்கிற ஆள் கிடையாது, பேரையும் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் சொல்கிறான் ஜான் ஜெபராஜ் நிறைய காணிக்கைக்காக ஊழியம் பண்ணுறான்னு. நிறைய இடங்கள்ல ஊழியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எம்டி செக்ஸ், செக் பவுன்ஸ் ஆயிரும். பணம் இல்லாமல் வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் எத்தனை நாள் அழுதுருக்கேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் என்னை வெக்கப்படுத்தலை. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பொதுவாக ஒரு ஆள் ஆண்டவர் உயர்த்தினாலே மற்றவங்க பொறாம கண்ணெலாம் மேலே வந்துன்னு சொல்லிடுவான், இவன் நிறைய பணம் வச்சிருக்கிறான், எனக்கு அவர் கொடுக்காரியா.
ராமேன்னு சொல்லுங்க, சத்தமா ராமேன்னு சொல்லுங்க. என் ஆசை என்ன தெரியுமா? இங்க இருக்கிற எல்லா சபைகளும் வளரணும். அதுக்கு தான் இங்கே ஓடி வரேன். இதே நாள் எனக்கு யூரோப்பில் மீட்டிங்ஸ் போனால் லட்சக்கணக்கில் கிடைக்கும். ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு எங்கள் மேலே, எங்களுக்கும் ஸ்ரீலங்கா மேலே அக்கறை இருக்கு. ஆட சத்துருவ கண்டு ஓடிட மாட்டோம், எதிர்த்து நின்று தூக்கிடுவோம் ப்ரோ. சொல்லுங்க, தூக்கிடுவோம். ஏய், கோலியாத்த கண்டு சோர்ந்து போக மாட்டோம், துணிவுடன் நின்று தட்டிடுவோம் ப்ரோ. சொல்லுங்க, கோலியாத்த கண்டு சோர்ந்திட துணிவுடன் துணிவுடன் தட்டிடுவோம் தட்டிடுவோம். ஈட்டியும் பட்டயமும் எனக்கு இல்ல ப்ரோ, இயேசுவின் நாமத்தில் தூக்கிடுவோம் ப்ரோ. சொல்லுங்க, வேற மாதிரி, நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க வேற சுப சொல்லுங்க, நாங்க வேற மாதிரி, Come on. நாங்க வேற மாதிரி ப்ரோ. கைய தட்டி சொல்லுங்க, நாங்க வேற மாதிரி ப்ரோ, நாங்க எல்லாரும் நாங்க நாங்க வேற மாதிரி ப்ரோ.